வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை என்றால் என்ன? ஒரு செய்யுளில் ஓசை குறைகின்ற இடத்தில், அதாவது ஒரு செய்யுளை நாம் படிக்கிறோம், அவ்வாறு படிக்கின்ற இடத்தில் இனிய ஓசை கம்மியாக இருக்கும், இனிய ஓசை கம்மியாக இருக்கும், குறைவாக இருக்கும். அந்த குறைகிற இடத்தில் பெயர்ச்சொல், அது சொல்கிற விளக்கம், பெயர்ச்சொல் வினையெச்சமாக மாறி நீண்டு ஒலிக்கும், அளவெடுக்கும். இதனை சொல்லிசை அளபெடை என்கிறோம். உதாரணம், உரநசை, வரநசை. இந்த உரநசை வரநசையில் என்ற வருகின்ற அந்த நசை என்ற சொல் விருப்பம் என்று பொருள்படும். நசை என்ற சொல் விருப்பம் என்று பொருள்படும். இதை நாம் பெயர்ச்சொல் என்கிறோம். இதுக்கு பேர் என்னது? பெயர்ச்சொல். இந்த நசை நீண்டு ஒலிக்குது. எப்படி நசை? இதனுடைய அர்த்தம் விரும்பி. நசை விரும்பி, இது வந்து வினை எச்சம். வினை என்றால் ஒரு செயலை செய்வது. ஆனால் இந்த இடத்துல அந்த செயல் முடிவடையில விரும்பி என்று பாதியிலே இருக்கிறதுனால அந்த வினை எச்சமாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். வினை என்றால் ஒரு செயல். வினை எச்சமாக இங்கே நாம் இதை எடுத்துக்கொள்கிறோம். இந்த நசை விரும்பி என்ற சொல்லை வினை எச்சமாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஒரு செய்யுளில் ஓசை குறைகின்ற இடத்தில் நசை விருப்பம் என்ற பெயர்ச்சொல் நசை விரும்பி என்ற வினை எச்சமாக நீண்டு ஒலிக்கிறது, அதாவது அளவெடுக்கிறது. இவ்வாறு ஒரு செய்யுளில் பெயர்ச்சொல் வினை எச்சமாக நீண்டு ஒலிப்பதை நாம் சொல்லிசை அளபெடை என்கிறோம். உதாரணம் உரநசை, வரநசை. நன்றி. வீடியோஸ் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.